சங்கீதத்தின் புஸ்தகம் 123வது சங்கீதம் 2வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
இதோ வேலைக்காரரின் கண்கள்,
இதோ வேலைக்காரருடைய கண்கள்
தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர்
எங்கள் தேவனாகிய கர்த்தர்
எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும்,
எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை எது வரைக்கும் உன் கண்களை அவர் மேல வைக்கணுமா?
எங்கள் கண் நோக்கிக் கொள்கிறது.
எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க பாப்போம். எது வரைக்கும் சிஸ்டர்? இரக்கம் கிடைக்கிற வரைக்கும். அல்லேலூயா. அதுக்கு இடையில எத்தனை வந்தாலும் சரி உன் கண்ணை அலைய மோதவே விடக்கூடாது. அதற்கு முன்பாக எத்தனை சத்தியம் வந்தாலும் சரி உன் கண்ணை என்ன செய்யக்கூடாது? எத்தனை கேள்விகள் வந்தாலும் உன் கண்கள் என்ன செய்யக்கூடாது? விடவே கூடாது. கர்த்தர் எனக்கு இரக்கம் செய்கிற வரைக்கும் நான் என் கண்களை அவர் மேலே பதித்து வைப்பேன். அவர் எனக்கு உதவி செய்வார். எது வரைக்கும்? நான் உதவி செய்கிற வரைக்கும். ஒரு நாள் ஜெபித்துட்டு, 2 நாள் ஜெபித்துட்டு, ஒரு நாள் விண்ணப்பம் பண்ணிட்டு மறுநாள் விண்ணப்பம் பண்ணாம இருக்கக்கூடாது. கர்த்தர் எனக்கு இரக்கம் செய்கிற வரைக்கும் எந்த மனிதன் கர்த்தருடைய மேலே கண்களை பதிக்கிறானோ அவனே இரக்கத்தை பெறுகிறான், அவனே சுகத்தை பெறுகிறான், விடுதலையை பெறுகிறான். ஒரு வருஷம் வச்சுட்டு 4 வருஷம் வச்சுட்டு எனக்கு நன்மை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நீ கர்த்தர் மேல கோபத்துல வெளியே போறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அல்லேலூயா. இரக்கம் கிடைக்கிற வரைக்குங்க. மீனின் வயிற்றிலே யோனா இருந்தான், கர்த்தருடைய இரக்கம் வருகிற வரைக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அவன் நினைச்சா கூட வெளியே என்ன செய்ய முடியாது. யார் இரக்கம் பண்ணணும்? கர்த்தர் இரக்கம் பண்ணணும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன வேலையா இருக்கட்டும், கர்த்தருடைய இரக்கம் பெருகிற வரைக்கும் உங்க ஜெபத்தை விட்டுடாதீங்க. கர்த்தர் இரக்கம் செய்வார் என்றால் அந்த வேலைகள் எப்படி இருக்கும்னு கேட்டா, கன்மலை மேலே உயர்த்தப்பட்ட வீடை போல கர்த்தர் உன் வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். அது கேதுருவை போல கர்த்தர் உயர்த்துவார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் அதை நம்புறீங்க? ஆமே. இரக்கம் செய்கிற வரைக்கும் உங்க கண்கள் என்ன செய்யக்கூடாது? ஆகினால் நான் சங்கீதக்காரன் இன்னொரு வசனத்தை சொல்லுகிறான். சங்கீதத்தின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது.
என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது.
அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுகிறார்.
அல்லேலூயா. மூன்றாவது காரியம், முதல்ல அவருடைய கண்களுக்கு முன்பாக கிருபையை வைக்கணும். ரெண்டாவது ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராய் உங்க கண்களை வைக்கணும். கர்த்தரிடத்துல உங்களுக்கு இரக்கம் ஒத்தாசையை கர்த்தர் அனுப்புவார். மூன்றாவது, உன் கண்களை எங்க வைக்கணும் அப்படின்னு கேட்டா 15வது வசனத்தை வாசிங்க.
என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது.
உங்க கண்கள் எப்போதும் யாரை நோக்கி இருக்கணும்?
கர்த்தரை.
எல்லாரும் சொல்லுங்க, என் கண்கள் கர்த்தரை நோக்கியே இருக்கணும். எப்பெல்லாம் உங்க கண்கள் கர்த்தரை நோக்கி இருக்கணும் கேட்டா, உங்கள் கால், இந்த வசனத்தை படிங்களேன்,
அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுகிறார்.
அவரே என் கால்களை, என் கால் வலையிலே சிக்கி கொண்டாலும் என் கண்கள் எங்க நோக்கமா இருக்கணும் இருக்குன்னு சொல்றவங்களா ஒரு வழியில சொல்லலாமா?
வலைக்கு நீங்களாக்கி.
ஆமே. ஆனா இன்னைக்கு நம்முடைய கண்கள் எல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டா வலையிலே இருக்கும். என் கால் சிக்கிருச்சா, காலில் முள்ளு குத்திருச்சா, ஆமே, எதை நம்ம டக்குன்னு பார்ப்போம், காலை தான் பார்ப்போம். ஆமே. ஐயோ என் கால் சிக்கிருச்சே, ஐயோ என் கால் சகதிக்குள்ள வந்துருச்சே, ஐயோ என் கால் மாட்டிக்கிச்சே, வலையில என் காலை மாட்டிக்கிச்சே அப்படின்னு சொல்லி முதல்ல எடுத்தோன்னே என் கால் என் கண்ணு எங்க போகும்? காலுக்கு தான் போகும். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, உன் கால் வலையிலே சிக்கி கொண்டாலும் உன் கண்கள் கர்த்தரை நோக்குனதா இருக்கும் என்றால் வலையிலிருந்து கர்த்தர் உன் கால்களை விலக்கிப்பார். அல்லேலூயா. உன் கால் கல்லில் இடராதபடி கர்த்தரே என்ன செய்வாரா? நீ காலை பார்க்கணும் அவசியமே இல்ல. நீ காலை பார்க்காத, எப்போதுமே கர்த்தரையே நோக்கி பாரு. உன் கால்களை கர்த்தர் மான் கால்களை போல என்ன செய்வாரா? மாற்றுவார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆகையினாலதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சங்கீதம் 57வது அதிகாரம் 6வது வசனத்தை படிங்க பார்ப்போம்.
என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள்.
57. என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள்,
என் ஆத்துமா தொய்ந்து போயிற்று.
என் ஆத்துமா தோய்ந்து போயிற்று, எனக்கு முன்பாக குழியை வெட்டி அது நடுவிலே.
எனக்கு முன்பாக குழியை வெட்டி அதன் நடுவிலே விழுந்தார்கள்.
என் காலுக்கு முன்பாக நிறைய கண்ணி வைத்திருக்கிறாங்க. அல்லேலூயா. யாருடைய காலுக்கு முன்பாக? உங்க கால்களுக்கு முன்பாக நிறைய குழிகளை என்ன செய்கிறார்கள்? வெட்டி வைத்திருக்கார். ஏன் கேட்டா, நீ விழணும், நீ விழுந்து போகணும். அநேக கண்ணிகளை கத்த வைத்திருக்கிறார்கள், உன் கால் சிக்கிக் கொள்ளணும். ஆமே. ஆனால் உன் கண்கள் கர்த்தரை நோக்கினதா இருக்கும் என்றால், வேத புஸ்தகம் சொல்லப்படுகிறது, உன் கால் எதிலும் சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தர் உன்னை பாதுகாக்க வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் அதை நம்புறீங்க? இன்னைக்கு அநேக பேர் சறுக்கி விழுந்து விடுகிறார்கள்.
ஏன்னா காலையே பார்க்கறாங்க. நீங்க கர்த்தரை மாத்திரம் பாருங்க. யாரை பாருங்க? கர்த்தரை மாத்திரம் பாருங்க. உங்க கால்களை கர்த்தர் தப்புவிப்பா, உங்க வாழ்க்கையை கர்த்தர் தப்புவிப்பா. நீங்க கீழே பார்க்கறதுனாலதான் உங்களுக்குள்ள தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் வருது. நீங்க கீழே பார்க்கறதுனாலதான் தேவையில்லாத கேள்விகள்லாம் உங்களுக்குள்ள வருது. நீங்க கீழே பார்க்கறதுனாலதான் உங்களுக்குள்ள சமாதானம் அற்று. ஐயா, கீழே குழிய வெட்டி இருக்கட்டும். ஆமென். ஏன்னா என் காலை பிடிக்கும்படியாய் கண்ணியை அநேக இடத்துல வைத்திருக்கலாம். ஒருவேளை என் காலை சிக்கிக் கொள்ளும்படியாய் அநேக வலைகளை விரித்திருக்கலாம். நீ எதை பார்க்காத, கீழே பார்க்காத. கீழே பார்த்தா உன் சமாதானம் கேட்கல. கீழே பார்த்தா உன் சந்தோஷம் போயிரும். நீ எதை பார்க்காதீங்க, கீழே பார்க்காதீங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆகினால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ நடக்க வேண்டிய வழியை யாருக்கு காண்பிப்பேன்? உனக்கு காண்பிப்பேன். உன் வழியெல்லாம் உன்னை காக்க எனக்காக தூதனை கர்த்தர் வைத்தார். இந்த வசனம் எல்லாம் என் வாழ்க்கையில நிறைவேறணும்னா உன் கண்களை கர்த்தர் மேலே வை. நீ செய்ய வேண்டியது ஒண்ணுதான், என் கண்களை கர்த்தர் மேல நீ வச்சிட்டா உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி தூதர்கள் இருக்கிறார்கள். உன் கால் கல்லில் இடராதபடி கர்த்தர் உன்னை தாங்க வல்லவரா இருக்கிறார். உன் கால் வலையிலே சிக்கிக் கொள்ளாதபடி தேவன் உன்னை விடுதலையாக்க வல்லவரா இருக்கிறார். நீ பார்த்து பார்த்து போகணும்னு அவசியம் இல்லை, நீ நிதானமா போகணும்னு அவசியம் இல்லை. எல்லாவற்றுக்கும் கர்த்தர் காவலாளியை கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இன்னைக்கு அநேகர் காலை பாக்குறீங்க, இன்னைக்கு அநேகர் கீழே பாக்குறீங்க. அதனாலதான் சமாதானம் ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள் கேட்கல. ஜெபம் ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள் அபிஷேகம் ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள் கிருபை ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள். கீழே பார்க்கிறவர்கள் உலகத்துல என்னெல்லாம் உலகத்துல செய்யறாங்களோ அதெல்லாம் உனக்குள்ள ஓடும். ஆமென், அல்லேலூயா. கீழே பார்க்கிறவன் உலகத்துல எப்படி நடக்கிறானோ அதே போலதான் நடக்கும். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், என்னை நோக்கி பாருப்பா, உன் கண்களை என்ன நோக்கி பாரு. நான் எல்லா கன்னிகைகளுக்கும் நான் உன்னை என்ன செய்யறேன்? எத்தனை நபர்கள் உனக்கு விரோதமா எழும்பினாலும், எத்தனை குழிகளை உனக்கு குடும்பத்துக்கு வெட்டினாலும் அதை காப்பாற்ற வேண்டியது யாருடைய கடமை? யாருடைய கடமை? நீ போய் உன்னால காப்பாற்ற முடியுமா? ஆமே, நீ போய் காப்பாற்ற முடியுமா?
ஒரு குழியை அடைக்கலாம். ஆனா இங்க வேதத்தில் சொல்லப்படுது, உனக்கு விரோதமாய் குழிகளை வெட்டி கொண்டே இருக்கிறார்களாம். அல்லேலூயா. உனக்கு விரோதமாய் குழிகளை வெட்டி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு குழி அடைக்கலாம், ரெண்டு குழி அடைக்கலாம், எல்லா குழியும் உன்னால என்ன செய்ய முடியாது? அடைக்க முடியாது. இது எல்லாவற்றிலும் நீ காப்பாற்றப்பட வேண்டும். உன் பிள்ளைகள், உன் மனைவிகள், உன் கணவர்கள், உன் வீடு எல்லாமே பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் உன் கண்கள் எங்க இருக்கணும்? கர்த்தரை நோக்கினதாக இருக்கட்டும். அல்லேலூயா. ஒரு சம்பவத்தை கூட நம்ம பார்க்கலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 19வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
பின்பு சீப் ஊரார் கிபியாவில் இருக்கிற சவுலிடத்தில் வந்து, தாவீது எங்களிடத்தில் எஷிமோனுக்கு தெற்கே ஆகிலா என்னும் மலைக்காட்டில் உள்ள அரணிப்பான இடங்களில் ஒளிந்து கொண்டிருக்கிறான் அல்லவா?
வந்து அல்லவா?
இப்போதும் ராஜாவே, நீர் உம்முடைய மனவிருப்பத்தின்படி இறங்கி வாரும், அவனை ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்க எங்களால் ஆகும் என்றார்கள்.
இறங்கி வாரும்,
அதற்கு சவுல், நீங்கள் என்மேல் தயை வைத்ததினாலே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக.
அதற்கு சவுல்,
நீங்கள் போய் அவன் கால் நடமாடுகிற இடத்தை பார்த்து,
நீங்கள் போய் அவன் கால் நடமாடுகிற இடத்தை பார்த்து
அங்கே அவனை கண்டவன் யார் என்பதையும் இன்னும் நன்றாய் விசாரித்து அறியுங்கள்.
என்பதையும் அறியுங்கள்.
அவன் மகா தந்திரவாதி என்று எனக்கு தெரிய வந்தது. அவன் ஒளிந்து கொண்டிருக்கும் எல்லா மறைவிடங்களையும் பார்த்து அறிந்து கொண்டு நிச்சய செய்தி எனக்கு கொண்டு வாருங்கள்.
கொண்டு வாருங்கள்.
அப்பொழுது நான் உங்களோட கூட வந்து அவன் தேசத்தில் இருந்தால் யூதாவில் இருக்கிற சகல ஆயிரங்களுக்குள்ளும் அவனை தேடி போவேன் என்றான். அப்பொழுது அவர்கள் எழுந்து சவுலுக்கு முன்னாலே சீப்பூருக்கு போனார்கள்.
எழுந்து போனார்கள்,
தாவீதும் அவன் மனுஷரும் எஷிமோனுக்கு தெற்கேயான அந்தர வெளியாகிய மாகோன் வனாந்தரத்தில் இருந்தார்கள்.
இருந்தார்கள்.
சவுலும் அவன் மனுஷரும் தாவீதை தேட வருகிறார்கள் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் கன்மலையிலிருந்து இறங்கி மாகோன் வனாந்தரத்திலே தங்கினான். அதை சவுல் கேள்விப்பட்டு மாகோன் வனாந்தரத்திலே தாவீதை பின்தொடர்ந்தான்.
ஹல்லேலூயா. போதும். இப்ப பாருங்க, சவுல் தாவீதை கொல்லுவதற்காக என்ன செய்யறான்? தேடிக்கொண்டே இருக்கிறான். எப்படியாவது தாவீதை கொல்லணும் அப்படின்னு தேடிக்கொண்டே இருக்கிறான். இப்ப சில ஜனங்களை தாவீதை தேடுவதற்கு அனுப்புகிறான். மலையிலே, பள்ளங்களிலே, வனாந்திரத்திலே இவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இவர்களை பிடித்து அவனை கொல்ல வேண்டியது சவுலுடைய தீர்மானம். அப்ப அவங்க சொல்றாங்க, அவன் தாவீது என்பவன் அவன் கால் நடக்கிற அந்த பதியும் பாருங்க. அவன் நடக்கிற கால் தடத்தை என்ன செய்யுங்க, பார்த்து பாருங்க. அப்படி பார்த்து போனா கண்டிப்பா அவன் என்ன செஞ்சிடலாம், பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்றான், தாவீது எப்படிப்பட்டவனா, அவன் தந்திரவாதி. அல்லேலூயா. அவன் யாரு? தந்திரவாதி. ஆனா சவுல் எதை நம்புறான்னு கேட்டா, இந்த ஆலோசனை நல்லா இருக்கு, அவன் கால் தடத்தை பார்த்தா கண்டிப்பா அவன் என்ன செஞ்சிடலாம், பிடிச்சிடலாம் அப்படின்னு அவன் கால் தடத்தை பார்த்து தேடுங்கள். இப்ப பாருங்க, ஒரு கட்டத்துல தாவீது மலைக்கு இந்தாண்டையும் சவுல் இந்தாண்டையும் ஜனங்கள் எல்லாரும் சுத்திட்டாங்க. இப்ப எதை பார்க்கறாங்க? அவன் கால் தடத்தை என்ன செய்யறாங்க, பார்க்கிறார்கள். ஆனால் தாவீதுடைய கண்கள் எதை பார்க்குதுன்னு கேட்டா கர்த்தரை நோக்கினதா இருக்கிறது. சவுல் எதை பார்க்கிறான்? கால் தடத்தை பார்க்கிறான். ஆமென். இன்னைக்கு கால் தடத்தை பார்த்து போகிற எல்லா தொழிலும் எல்லா காரியமும் உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா தோல்வியாகத்தான் இருக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆனால் தாவீது செய்த காரியம் என்ன? அவன் எதையும் பார்க்கல, அவன் கர்த்தர் மேலே நோக்கமாயிருந்தான். ஆகிடதான் தாவீது சொல்லுகிறான், கர்த்தருடைய துதி எப்பொழுதும். இன்னைக்கு அநேகருடைய ஊழியம், இன்னைக்கு அநேகருடைய எப்படி இருக்குன்னு கேட்டா கால் தடத்தை பார்த்து போகலாம். ஆமென். இப்படி போனா அவங்க நல்ல வழியில போயிருக்காங்க போல, அதனால இந்த வழியில நம்மளும் என்ன செய்யலாம், போகலாம். ஓ, இந்த வார்த்தையா, இந்த வார்த்தை சொன்னவங்க நல்லவங்களா இருப்பாங்க போல, அதனால இந்த வழியில என்ன செய்யலாம், போகலாம். ஒருவேளை இந்த காட்சியை காமித்திருக்கிறாங்க, அப்ப இந்த வழியில என்ன செய்யலாம், போகலாம். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், உங்க கண்கள் மனிதனையோ கால் தடத்தையோ படங்களையோ விமர்சனங்களையோ உங்கள் கண்கள் பார்த்து போகும் என்றால் ஒரு நாள் உன்னால ஜெயம் கொள்ள முடியவே முடியாது. அல்லேலூயா. மற்றவர்களை பார்த்து நீ பின்தொடராதே, மற்ற குடும்பத்தை பார்த்து பின்தொடராதே, மற்றவருடைய பழக்கத்தை பார்த்து பின்தொடராதே, மற்றவருடைய செய்கைகளை கண்டு என்ன செய்யாத. உனக்கு கொடுத்த அழைப்புல நீ என்ன செய். கேட்கல. ஆமே. அப்ப சொன்ன பவுல் சொல்றாரு பாருங்களேன், கர்த்தர் கொடுத்த அழைப்பிலே நான் என்ன செய்வேன், பொறுமையோடு ஓடுவேன். எனக்கு என்ன அழைப்பு கொடுத்திருக்கிறார்? அவங்க ஜெபம் பண்ணிட்டாங்க, அதனால நான் ஜெபம் பண்ணணும்னு ஆசைப்படாதீங்க. அவங்க வழி வேறு, உன் வழி வேறு, அவங்க தடம் வேறு. தடத்தை பார்த்து ஓடாதீங்க. தடத்தை பார்த்து ஓடுனா ஆனால் அவனை தாவீதை பிடிக்க முடியல. ஏன்னா தாவீதோடு யார் இருந்தான்னு கேட்டா கர்த்தர் இருக்கிறார். இன்னைக்கு இந்த காலை வேளையில உங்களோடு யார் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்டா கர்த்தர் இருக்க வேண்டும்.